வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 11 நாள் 22 வியாழக்கிழமை, செப்டம்பர் 4 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
நல்லோர் வட்டத்தின் நேதாஜி வாட்ஸ் அப் குழு. நல்லூர் வட்டத்தின் கட்டமைப்பில் 100 துறைகள் 9 களங்களாகவும் 40 மாவட்டங்கள் 12 மண்டலங்களாகவும் புதுச்சேரி உட்பட அது அதற்கான பொறுப்பாளர்களினால் செயல்பட்டு வருகிறது. அவை ஒவ்வொன்றிற்கும் வாட்ஸ்அப் குழுக்கள் வாராந்திர சந்திப்புகள் நேரிடையாகவும் இணைய வழியாகவும் நடைபெற்று வருகின்றன. நேதாஜி வாட்ஸ்அப் குழுவில் துறைகளுக்கான மாநில பொறுப்பாளர்கள், மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்கள், மாநில வழிகாட்டிகள், மாநில பொறுப்பாளர் மற்றும் மண்டல கள பொறுப்பாளர்கள் என 165 நபர்களுக்கு மட்டும் ஒரு வாட்ஸ்அப் குழு உள்ளது. அக்குழுவிற்கு பெயர்தான் நேதாஜி குழு. இந்த நேதாஜி குழு நாள்தோறும் தவறாமல் இணைய வழி சந்திப்பில் கலந்து கொள்ள வேண்டும். இதில் நாள்தோறும் அனைத்து துறைகளிலும் அனைத்து மாவட்டங்களிலும் கடந்த 24 மணி நேரத்தில் நடைபெறும் செயல்பாடுகள் அனைத்தும் இங்கு பகிர்ந்து கொள்ளப்படும். தலைமைத்துவத்திற்கான பண்புகளை நாள்தோறும் வளர்த்து கொள்ளும் வகையில் தினம் ஒரு குறள் விரிவாக உணரப்பட்டு வருகிறது. வேதாத்ரி மகரிஷியின் எல்லாம் வல்ல தெய்வமது பாடலுடன் தொடங்கி பாரதியின் அறிவிலே தெளிவு பாடலுடன் 7 மணிக்கு நிறைவு செய்யப்படுகிறது. இந்த சந்திப்பிற்கு இதுவரை விடுமுறை இருந்ததில்லை. இந்த சந்திப்பிற்கு தினசரி தவம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதில் நேதாஜி என்ற பெயர் 2018-19 காலகட்டத்தில் நல்லூர் வட்டத்தில் பயணித்தது மட்டுமின்றி நல்லூர் வட்டத்தை வழிநடத்தும் குழுவிலும் இடம்பெற்று அவரது புரிதல், அர்ப்பணிப்பு, அறிவுத்திறன் காரணமாக முடிவெடுக்கும் நிலையிலும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட நேதாஜி 2019 அக்டோபர் 15 கலாம் பிறந்த தின விழாவை தாம் பொறுப்பேற்று JPR கல்லூரியில் 3000 சமூக செயல்பாட்டாளர்களுடன் சிறப்பாக நடத்தி முடித்த மறுநாள் தமது 39வது வயதில் வெள்ளையங்கிரி மலையில் அவரது பூவுலக வருகை நிறைவுற்றது. அவரது ஆத்மா எப்போதும் நல்லூர் வட்டத்துடன் இருக்கும் வகையில் நல்லூர் வட்டத்தின் முக்கிய முழு கூட்டமைப்பிற்கு நேதாஜி குழு என்று பெயர் வைக்கப்பட்டது என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. தி சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நிறுவனத்திற்கு வாழ்த்துக்கள். தமிழகத்தில் மிகப்பெரிய தொழில் நிறுவனமான தி சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை கோவை கிராஸ்கட் ரோடு கிளை தமது 18வது துவக்க விழாவை கொண்டாடும் இன்றைய தினத்தில் நம்பிக்கை செய்தி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
தேனி மாவட்ட பொறுப்பாளர் சர்ச்சில் துரை இல்லம் தேடி உள்ளம் நாடி. செப்டம்பர் 3 அன்று தேனி மாவட்ட பொறுப்பாளர் சர்ச்சில் துரை காலை 11 மணி அளவில் போடிநாயக்கனூர் நல்லூர் வட்டம் அலுவலகத்தில் மதுரை மண்டல பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி அவர்களுடன் 9 களங்களுக்கான பொறுப்பாளர்களை கண்டறிவது பற்றி ஆலோசனை நடத்தினார். அதன் தொடர் செயலாக ரஞ்சித் மற்றும் கபிலன் ஆகியோர்களை சந்தித்தனர். அடுத்து நல்லூர் வட்டம் மாவட்ட பனை விதைகள் துறை பொறுப்பாளர் பனைமுருகன் கம்பம், சமூக பொறுப்பாளர்கள் பஞ்சுராஜா, கம்பம் பாண்டி, சின்னமனூர் நகர சமூக பொறுப்பாளர்கள் முத்து, பாண்டியன் ஆகியவர்களை சந்தித்தனர். கால்நடைகள் துறை பொறுப்பாளர் திரு ஜெயக்குமார், பசுமைக்கான துறை பொறுப்பாளர் திரு சுந்தர் ஆகியோருடன் கடமலைக்குண்டு மயிலாடும் பாறை சென்று காயத்ரி மெட்ரிகுலேஷன் பள்ளி தாளாளர் திரு குமரேசன் அவர்களை சந்தித்து நல்லோர் வட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. அடுத்ததாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்களை சந்தித்து தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் MRI scan வசதி செய்து தர கேட்டுக்கொள்ளப்பட்டது. மாலை 5 மணி வரை தொடர்ந்த இந்த பயணம் இன்று மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைந்தது என்று தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு சர்ச்சில் துரை தெரிவித்தார். தலைமை ஆசிரியையும் சத்துணவு பொறுப்பாளரையும் மேடையில் சமமாக அமர வைத்த அறிவின் அருவி. காஞ்சிபுரம் ஆக்கா தங்கவேலர் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் செப்டம்பர் 3 அன்று அறிவின் அருவி நடைபெற்றது. ஒரு நிகழ்வு எத்தனை உயர்வுக்கு காரணமாயிருந்திருக்கிறது. தலைமை ஆசிரியர் திருமதி சாந்தி, வழிகாட்டி பரிசு பெறுபவர் சத்துணவு அமைப்பாளர் திருமதி ஜமுனா. இருவரும் ஒரே மேடையில் சமத்துவம். மதியம் 2 மணிக்கு தொடங்கி 4 மணிக்கு முடிவடைந்த இந்த அறிவின் அருவியின் முழு பொறுப்பாளர் மாணவர் ஹரிந்த்ராஜ். வரவேற்புரை வழங்கியது அறிவின் அருவித்துறையின் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் மாணவர் ஹனீஷ். இந்த அறிவின் அருவி நிகழ்வு ஆசிரியர் மாணவர் இணைந்து கைகோர்த்தது என்பதற்கு அடையாளமாக ஆசிரியை உஷா வரவேற்புரை. 20 மாணவர்கள் வீட்டில், பள்ளியில், சமூகத்தில் எனது பொறுப்பு என்று 3 நிமிட உரை நிகழ்த்தியது அவர்களது சிந்தனையிலும் செயலிலும் தெளிவு ஏற்படுத்தியிருப்பதை கண்கூடாக காண முடிந்தது. இந்த நிகழ்வில் அனைவரையும் விட தலைமை ஆசிரியை சாந்தி, வழிகாட்டி பரிசு பெற்ற சத்துணவு பொறுப்பாளர் ஜமுனா ஆகியோர் புதிய உணர்வை பெற்றதாக கூறியது இந்த நிகழ்வின் அரிய சாதனையாக கொள்ளலாம். பேராசிரியர் பழனித்துரை ஐயா யாழ்ப்பாணத்தில். நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் இலங்கை மகாத்மா காந்தி ஆசிரமம் நடத்தும் விழாவில் கலந்து கொள்ள இன்று காலை யாழ்ப்பாணத்திற்கு பயணமானார். அங்கு அவர் நடைமுறையில் காந்திய கொள்கை என்ற தலைப்பில் 18 முதல் 25 வயது இளைஞர்களிடம் பேசவிருக்கிறார் என்று நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நல்லூர் வட்டத்தின் லட்சிய ஆசிரியர், கல்விக்கோயில் ஆகிய விருதுகளை பெற்ற சிவகங்கை நகராட்சி நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் வ. மரியசெல்வி அவர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளதற்கு லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
கோரிக்கை இல்லை, மனு அளிக்கவில்லை. கிராம செயலரை கிராமத்திற்காக செயல்பட வைக்கும் விழிப்புள்ள கிராம வளர்ச்சி குழு. தேனி மாவட்டம் எரச்சக்கநாயக்கனூரில் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வரும் கிராம வளர்ச்சி குழுவினர் இன்று கிராம ஊராட்சி அலுவலகத்தில் கிராம செயலரை சந்தித்து கிராம பிரச்சினைகளை சுட்டி காண்பித்ததாகவும் அவற்றினை செயலர் நிறைவேற்ற துரிதமாக செயல்படுவார் என்று உறுதியுடன் நம்புவதாக கிராம வளர்ச்சி குழு பொறுப்பாளர் பழனிசாமி தெரிவித்தார். வேலூர் மண்டலத்தில் நேரடி சந்திப்பு செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி முதல் 6 மணி வரை ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொள்ளும் மண்டல சந்திப்பு சிறுவர் பூங்காவில் நடைபெறவிருப்பதாகவும், இச்சந்திப்பில் கலாம் ஆண்டு 6 புத்தாண்டு விழாவை முன்னிட்டு மாவட்டங்களில் 9 களங்களை வலுப்படுத்துவது பற்றி விரிவாக ஆலோசிக்கப்படும் என்று வேலூர் மண்டல பொறுப்பாளர் சிவகுமார் தெரிவித்தார். இல்லம் தேடி உள்ளம் நாடி திருச்சி மாவட்டம் வழக்கறிஞர் மகாலிகுடி ராஜேந்திரன் அவர்களுடன் பேராசிரியர் எடிசன் அவர்களை சந்தித்து நல்லோர் வட்டம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டதாக திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் உதவி பேராசிரியர் அசோக் தெரிவித்தார். நாமக்கல் மாவட்டம் 85A Komarapalayam October 15 கலாம் ஆண்டு 6 புத்தாண்டு விழாவிற்காக பொறுப்பாளர்களை கண்டறியும் சந்திப்பு இது என்று ஈரோடு மண்டல பொறுப்பாளர் தங்கமணி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
காணொலி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.